Pray for separate law should made to prevent freebies culture in electoral politics in all states of India. Kamarajar அவர்களால் இலவச உணவு, இலவச கல்வி கொண்டு வரப்பட்டது மக்கள் நலத்திட்டங்களுக்காக. ஆனால் இன்றைக்கு கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லா கட்சிகளும் மக்களுக்கு தேர்தல் நேரத்தில் இலவசங்களை கொடுத்து ஓட்டுகளை வாங்குவதற்காக மக்கள் பணத்தை, வரி பணத்தை மக்களுக்கு இலவசமாக கொடுக்க வேண்டிய கல்வி, சுகாதாரம், அடிப்படை தேவைகளுக்கு செலவழிக்க வேண்டியதை விடவும் அதிகமாக செலவழித்து நாட்டை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். இதை குறித்து ஒரு சிறப்பான ஒரு கட்டுரையை தினமணி நாளிதழ் இருபத்தி ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தலையங்கத்தில் எழுதியுள்ளார்கள். நான் தினமணி நாளிதழுக்கு நன்றி சொல்லுகிறேன். வீசப்படும் வலை பேசப்படும் விலை. ஜனநாயகத்தில் தேர்தல் என்றால் அரசியல் கட்சிகள் தங்களது கொள்கைகளையும் திட்டங்களையும் மக்களிடம் பரப்புரை செய்து வாக்கு சேகரிக்கும் காலம் மாறி இப்போது இலவசங்களை மையப்படுத்தி தேர்தலை சந்திப்பதிலே முனைப்பு காட்டுகின்றன. தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஐந்தாறு மாதங்களே இருக்கும் நிலையில் களம் இப்போதே இலவச அறிவிப்புகளால் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்ட மக்களை உள்ளரங்கு ஒன்றில் அண்மையில் சந்தித்த தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் நடிகர் விஜய், அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தமது கட்சி வெற்றி பெற்றால் அனைவருக்கும் நிரந்தர வீடு, வீட்டுக்கு ஒரு இருசக்கர வாகனம், பட்டப்படிப்பு, குடும்பத்துக்கான நிரந்தர வருமானத்துக்கு வேலைவாய்ப்பு என்பதோடு மேலும் பல அறிவிப்புகளை அங்கு கூடியிருந்தவர்களின் மிகுந்த ஆரவாரத்துக்கிடையே அறிவித்துள்ளார். இத்தகைய இலவசங்களை தனது முந்தைய திரைப்படங்களில் விமர்சித்தவர் இப்போது புதிதாக ஏற்றுக்கொண்டிருப்பதில் அரசியல் வேஷத்துக்காக புதுவசனம் பேச தொடங்கியிருப்பதில் வியப்பில்லை. அரசியல்வாதிகள் நடிக்கும்போது நடிகர்கள் அரசியல் வேஷம் ஏற்கக்கூடாதா என்ன? தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அறிமுகப்படுத்தப்பட்ட இலவச கல்வி, மதிய உணவு போன்றவற்றிலிருந்து இந்த வரலாறு தொடர்வதாக கொள்ளலாம். ஆனால் அவை வாக்கு வங்கியை உள்நோக்கமாக கொண்டவை அல்ல. அன்றைய தலைவர்கள் தொலைநோக்கு பார்வையுடன் நாட்டின் வளர்ச்சிக்கான பெரிய திட்டங்களை செயல்படுத்தினர். உபரியாக சிறு சிறு இலவசங்களையும் இணைத்து கொண்டனர். அவை அத்தியாவசிய தேவையை கருத்தில் கொண்டவை என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்றைய அரசிய இலவச அறிவிப்புகள் எல்லாம் வாக்கு வங்கியை உள்நோக்கமாக கொண்டவையே என்பதை சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. தொலைநோக்கு திட்டங்கள் எல்லாம் இரண்டாம் பட்சமாகவே இருக்கின்றன. எந்தவித திட்டமிடலோ பொருளாதார அடிப்படையோ இல்லாமல் மக்கள் நலவாழ்வு என்கிற பெயரில் வாக்குகளுக்கு வீசப்படும் வலைகளாகத்தான் இவைகளை நாம் பார்க்க முடிகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தே அறுபத்தி ஏழு தேர்தலில் அறிஞர் அண்ணா ரூபாய்க்கு மூணு படி அரிசி லட்சியம், ஒரு படி நிச்சயம் என்று அறிவித்து கண்ட வெற்றியை இதற்கெல்லாம் முன்னோடி என்று கொள்ளலாம். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் முதல்வரான கருணாநிதியின் ஆட்சி காலத்தில் இலவசங்கள் வரிசை கட்டத் தொடங்கின. அதன் பிறகு திமுகவும் அதிமுகவும் தேர்தல் வெற்றிக்காக இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி, மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி, இலவச சைக்கிள், மடிக்கணினி, தாலிக்கு தங்கம் என ஒன்றையொன்று விஞ்சும் வகையில் இலவசங்களை வாரி வழங்கின. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது மகளிருக்கு மாதம் ஆயிரம் இலவச பேருந்து பயணம் உள்ளிட்ட சலுகைகளை திமுக அறிவித்து வெற்றி பெற்றது. அந்த திராவிட மாடல் இலவசங்களை கர்நாடகம், தெலுங்கானா, மகாராஷ்டிரம், ஹரியானா, தில்லி, பீகார் சட்டப்பேரவை தேர்தல்கள் வெற்றி இலவச மாடல்களாக அங்கீகரித்து நிலைநிறுத்தி இருக்கின்றன. எஸ் சுப்பிரமணியம் எதிர் தமிழக அரசு தொடர்பான வழக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒன்றில் இலவச அறிவிப்புகள் தேர்தல் நடைமுறைகளை சீர்குலைப்பதாக இருக்கக்கூடாது என்றும் மக்கள் நிற பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி போட்டியாளர்களுக்கு வழங்க வேண்டிய சம வாய்ப்பை இலவச கல் கலாச்சாரம் பாதிக்கும் என்றும் உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. நீதிமன்றம் ஆலோசனைதான் வழங்க முடியும், சட்டம் இயற்றவா முடியும்? தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு வாக்காளர்களுக்கு இலவசமாக பொருட்களையோ பணத்தையோ கொடுப்பதைத்தான் தேர்தல் ஆணையம் தடுக்கிறது. இலவசங்களை தடுப்பதை குறித்து பொதுவெளியில் அவ்வப்போது விவாதங்கள் எழுந்தாலும் கூட அதற்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகள் இதுவரையில் இல்லை. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பத்து வரையில் தேர்தல் சீர்திருத்த விதிமுறைகளை பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட ஆறு குழுக்களில் எதுவும் இலவச அறிவிப்புகளை தடுப்பது குறித்து பரிந்துரைக்கவில்லை. சட்ட ஆணையம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச்சில் சமர்ப்பித்த இருநூத்தி ஐம்பத்தஞ்சாவது அறிக்கையில் தேர்தல் நடைமுறையில் தற்காலத்துக்கேற்ப மேற்கொள்ள வேண்டிய பல்வேறு சீர்திருத்தங்களை விரிவாக பேசுகிறது. ஆனால் இலவச கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கான பரிந்துரைகள் எதுவும் கூறப்படவில்லை என்பது வருத்தம் அளிப்பதாக உள்ளது. இலவச கலாச்சாரம் மாநிலத்தின் பொருளாதாரத்தை பெரிதும் பாதிக்கிறது என நிபுணர்கள் அடிக்கடி சுட்டிக்காட்டுகின்றனர். தமிழ்நாட்டின் மொத்த கடன் நிகழாண்டின் இறுதியில் சுமார் ஒன்பது லட்சத்து முப்பது லட்சம் கோடியை எட்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. எல்லையற்ற இலவசங்கள் மாநிலத்தின் நிதிநிலையை பாதிக்கும் போது கல்வி, சுகாதாரம், உள்கட்டமைப்புகள், வளர்ச்சி திட்டங்கள், நீண்டகால முதலீடு போன்றவற்றுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்படும் என்பதை ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் அறியாதது அல்ல. ஆளத்துடிக்கும் கட்சிகளும் அறிந்து கொள்ள வேண்டும். போட்டி போட்டுக்கொண்டு இலவசங்கள் அறிவிப்பது பொருளாதார வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் என்பதை அரசியல் கட்சிகள் உணர்ந்து செயல்பட வேண்டும். வாக்காளர்கள் இது குறித்து சிந்திக்காமல் இருப்பது வரையில் இலவசங்கள் தொடரும் என்பது மட்டுமல்ல, தேர்தலுக்கு தேர்தல் அதிகரிக்கும், கூடவே மாநிலத்தின் கடன் சுமையும்.
Bible talks about prevention of freebies culture in electoral politics in all states of India. ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம். ஆமேன்.